நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். என்னப்பா குரல்ல ஒரு வித்தியாசம் தெரியுதுன்னு நினைக்கிறீங்களா? நாடு முழுக்க மழைங்க. பெஞ்ச மழையில பல பேருக்கு காய்ச்சல், தலைவலி, சளி, இருமல்னு பல பிரச்சனை. டாக்டருடைய காட்டுல பண மழை தான். சரி, மழை ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த மழையை வச்சு ஆட்டையை போட்ட கட்சிகள் மாட்டிக்கிட்டாங்க. நாலாயிரம் கோடி நக்கிடு போயிருச்சப்பு அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலையில தான் இருக்குது. நாலாயிரம் கோடி ரூபாயை ஆட்டையை போட்டுருச்சு திமுக அப்படின்னு அஇஅதிமுக தரப்புல இருந்தோம், naam tamilar தரப்புல இருந்தோம், பிஜேபி தரப்புல இருந்தோம் முன்வைக்கிறாங்க. எங்களுக்கு சரியான கமிஷன் வந்து சேரலையா அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் தரப்பும் விசிகா தரப்பும் சத்தம் இல்லாம அவங்களும் வாழைப்பழத்துல ஊசி ஏத்துற மாதிரிக்க நாலாயிரம் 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 அப்படின்னு சொல்லி அவங்களும் சைட்ல போட்டுட்டு இருக்கிறாங்க. சரி, நடந்தது என்ன? இந்த நாலாயிரம் கோடியை உண்மையிலே திமுக தான் ஆட்டையை போட்டுச்சா? திமுகவுடைய chennai மேயர் பிரியா தான் ஆட்டையை போட்டு சுவிஸ் பேங்க்ல போட்டாங்களா? கழகத்தினுடைய மூத்த நிர்வாகிகளுடைய கைவரிசை அதில் இருக்குதா அப்படின்னு பலருக்கு பலவிதமான கேள்விகள் வரும். சரி, மழை வெள்ளம் இதுல பாதிக்கப்பட்ட நபர்களை பத்தி ஒரு பக்கம் ஓரமா வச்சுட்டு, arasiyal திருடர்களை பத்தி ஒரு பக்கம் ஓரமா வச்சுட்டு என்ன நடந்தது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தரப்பு சொல்லுது, நாட்டுல கடுமையான மழைங்க, இதுவரையும் வரலாறு காணாத மழை அங்க பெஞ்சிருக்குது அப்படிங்கிறாங்க. வரலாறு வரலாறு காணாத மழை அப்படிலாம் ஒண்ணும் இல்லை. சிங்கப்பூர்ல பெய்கிற சாதாரண மழை தான் இங்க பெஞ்சிருக்குது. சின்ன தீவு சிங்கப்பூர்ல பெய்கிற சாதாரண மழை தான் இங்க பெஞ்சிருக்குது. இதுல ஒன்றும் அப்படி வரலாறு காணாத அதிசய மழையெல்லாம் ஒன்றும் பெய்யலை. இது முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். சரி, சின்ன தீவு சிங்கப்பூர்ல எவ்வளவு தூரத்துக்கு ட்ரைனேஜ் சிஸ்டம் இந்த தண்ணி வடிஞ்சு போறதுக்கு வழி பண்ணியிருக்கிறாங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக இன்னைக்கு நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்தவர் அன்றைக்கு chennaiயின் மேயரா இருக்கிற போது சிங்கப்பூர் சுற்றுப்பயணம் போனாரு. எதுக்காக? நீங்க நினைக்கிறது போல அவருடைய சொந்தக்காரர் அங்க வந்து ஒரு டிவி சேனல் நடத்துறாரு, அங்க நிறைய அப்பார்ட்மெண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு, அதுல போய் பணத்தை போடுறதுக்கு இல்லை, அங்க போய் கேசினோல சூதாடுறதுக்கு போகல தலைவர். அங்க போயிட்டு ட்ரைனேஜ் சிஸ்டம் எப்படி ஒர்க் ஆகுது, எப்படி ஒர்க் ஆகுது, எப்படி வாட்டர் மேனேஜ்மெண்ட் பண்றாங்க, எப்படி எலக்ட்ரிசிட்டி மேனேஜ்மெண்ட் பண்றாங்க, எப்படி கேஸ் லைன் மேனேஜ்மெண்ட் பண்றாங்கன்னு கத்துக்கிறதுக்காக போனார். கத்துக்குட்டியா கத்துக்கிட்டு இருந்த கிழிச்சு புடலங்கா தள்ளி இருக்கிறாரு அப்படிங்கிறத நீங்க நல்லா தெரிஞ்சிருப்பீங்க. இதுக்கு முன்னாடி chennai மேயரா இருந்தது இப்ப இருந்த இப்ப இருக்கிற முதலமைச்சர். இப்ப இருக்கிற chennai மேயரை குறை சொன்ன உடனே எதுவும் மாறிட போறதில்லை. ஏன்னா இத்தனை வருடமா பெருந்தலைவர் காமராசர் ஆட்சி காலத்துல இருந்து மழை வருது போய் பாக்குறாங்க, முத்தமிழறிஞர் ஆட்சி நடக்குது, மழை வருது வேட்டியை முடிச்சுக்கிட்டு போய் பாக்குறாங்க. அஇஅதிமுக அடுத்தால இப்போ எடப்பாடியார் ஆட்சி, அதற்கு பிறகு நம்ம கருணாநிதி அவர்களாக இருக்கட்டும், இப்போ இருக்கிற அமைச்சராக இருக்கட்டும், அவருடைய வாரிசா இருக்கட்டும், எல்லாருமே chennaiயை சுற்றி வெள்ளம்னா உடனே ஓடி போய் பார்க்குறாங்க. மற்ற ஊர்களை பற்றிலாம் கண்டுக்கிறது இல்லை, அது ஒரு வேடிக்கை. சரி, எத்தனை ஆண்டுகளாக chennaiயை பார்த்தாலும் ஒண்ணுமே பண்ண முடியல. காரணம், ஒவ்வொரு முறையும் ஆட்சி மாறும்போதும் வாய்க்குள்ள போயிருது.
மேயர் வந்து திட்டத்தை எக்ஸ்பிளைன் பண்ண முடியல. அதுக்கு பக்கத்தில் இருக்கிற அமைச்சர் கே என் நேருவா இருக்கட்டும், அறநிலையத்துறை அமைச்சராக இருக்கட்டும், இவங்க சொல்றதுக்கு அவங்க கை தட்டணும், ஆமா ஆமா போடணும். இதுதான் இப்ப இருக்கிற மேயரின் நிலைமை. நடந்துச்சா இல்லையா? சரி, திருடர்கள் பலவிதமா இந்த உள்கட்டமைப்பு அப்படிங்கிற பேர்ல எவ்வளவு முடியுமோ அவ்வளவு திருடுறாங்க. இந்த சாக்கடை கால்வாய் திட்டத்துல ஆட்டை போடுறது ஒரு பக்கம், நெடுஞ்சாலைத்துறையில ஆட்டை போடுறது தனியா, மேம்பாலங்கள் ஆட்டை போடுறது தனியா, இப்படி ஆட்டையை போட்டு போட்டு ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குற எம்எல்ஏவோட சம்பளம், அவருடைய அந்த சொத்து மதிப்பு பல லட்சம் கோடிக்கு உயர்ந்திருக்குது. உதாரணத்திற்கு ஒரு ஜெகத் ரட்சகன் வருஷத்துக்கு ஒரு மெடிக்கல் காலேஜ்னு சொல்லி திறந்துகிட்டே இருக்காரு. வருஷத்துக்கு ஒரு இன்ஜினியரிங் காலேஜ், வருஷத்துக்கு ஒரு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ்னு இத்தனை வருஷத்துல தொடர்ந்து தள்ளியிருக்காப்புல நம்ம ஜெகத் ரட்சகன். டி ஆர் பாலு. இப்படி கூட்டிக்கிட்டே போங்க, சொத்து மதிப்பு கூட்டிகிட்டே இருக்கு. சொத்துக்கள்லாம் எங்கிருந்து வந்தது? இந்த நாலாயிரம் கோடி ப்ராஜெக்ட் இருக்குல்ல, இதே மாதிரி ஒவ்வொரு ப்ராஜெக்ட்லயே ஆட்டை போடுற ரூபா தான். சரி, chennaiயில அப்பார்ட்மெண்ட்ஸு, மற்ற இடங்கள், கார் பார்க்கிங்லேருந்து எல்லா இடங்களும் தண்ணியில் மிதந்து கார்கள்லாம் மிதக்க ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கெல்லாம் காரணம் அரசாங்கம் தான் அப்படின்ட்டு பொதுமக்கள் யோசிக்காம பதில் சொல்றோம். நாம் ஒரு விஷயத்துல கவனமா இருக்கணும். நம்மளுடைய வீடுங்கிறது நம்முடைய கனவு, நம்முடைய வீடுங்கிறது நம்முடைய கனவு, நம்முடைய உழைப்பினுடைய முதலீடு அங்க இருக்குது. அந்த வீடை எங்க ஏரி இல்லை, எங்க குட்டை இல்லை, எங்க கண்மாய் இல்லை, எங்க நீர்பிடிப்பு பகுதி இல்லை, எங்க ஃபியூச்சர் ப்ராஜெக்ட் வரல, இப்படிங்கிறது எல்லாத்தையும் மற்ற கிராமங்களை காட்டிலும் மற்ற மாவட்டங்களை காட்டிலும் chennaiயில ப்ளூ பிரிண்டை நீங்க மாநகராட்சியில் அப்ளை பண்ணி வாங்கிக்க முடியும். Is it right? சரி, நான் சரியாக தான் சொல்றேன்னு நினைக்கிறேன். chennaiயில ஃபியூச்சர் ப்ராஜெக்ட் வருதா, நான் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய இடத்துல அந்த ஏரியாவில் மெட்ரோ ஸ்டேஷன் வருதா, நெடுஞ்சாலைத்துறைக்கு இடத்த விரிவாக்கம் பண்ண போறாங்களா, ரயில்வே தண்டவாளத்துக்கு இடத்த பிடுங்க போறாங்களா, இங்கே ஏரி இருக்குதா, குட்டை இருந்ததா, கம்மா இருந்ததா, நிலத்தடி மட்டம் கடல் மட்டத்திலேருந்து எவ்வளோ பள்ளத்தில் இருக்குது, எல்லா விஷயங்களையுமே ப்ளூ பிரிண்ட் டேட்டா வாங்கிக்க முடியும். இது சாத்தியமான ஒன்று தான். ஆனாலும் நாம் என்ன பண்ணுறோம், எங்கே சல்லுசா கிடைக்குது, எங்கே விலை கொஞ்சம் கம்மியாக கிடைக்குது அப்படின்னு ஓடி போய் அங்கே போய் நிலத்தை வாங்கிடுறோம், அங்கே போய் வீட்டை வாங்கிடுறோம். இது இயற்கையிலே நமக்கு இருக்கிற, மக்களாகிய நமக்கு இருக்கிற தப்பு. அந்த தப்பை உடனே அரசாங்கத்து மேலே போட்டு உடைக்க பார்க்குறோம். தண்ணீருக்கு மேடு தெரியும், பள்ளம் தெரியும், உங்களுடைய கஷ்டம் தெரியாது, யார் ஆட்சியில் இருக்கான்னு தெரியாது. இந்த கவர்மெண்ட் ஆட்சியில இருந்தால் வரக்கூடாது, அப்படி அந்த பக்கம் போயிடணும், அதெல்லாம் தெரியாது. எங்க மேடு இருக்குதோ பள்ளத்தை நோக்கி வரும். இது தண்ணீரின் தன்மை, இது சர்வதேசம், இது இப்படிதான் இருக்கும். அப்படி இருக்கிற போது தண்ணீர்ல வீட்டை கட்டிட்டு பள்ளத்துல வீட்டை கட்டிட்டு பரிதவிச்சு போகாதீங்க அப்படின்னு சமூக ஆர்வலர்கள் அப்படிங்கிறவங்க ஒரு பக்கம் கருத்தை வைக்கிறாங்க. இந்த கருத்து கேட்கறதுல தான் இருக்கும். இப்ப இருக்கிற பிரச்சனை என்னையா பண்றது அப்படின்னு உங்களுக்கு தோணுதா? வேற வழியே இல்லை.
பள்ளத்தில் இருக்கிற இடத்துல இருந்து நீங்கள் எவாக்குவேட் ஆகித்தான் ஆகணும். கொஞ்ச காலங்கள் அங்கிருந்து சொத்துக்களை விற்றுட்டு வேற ஊர்களுக்கு போய்த்தான் ஆகணும். இதுதான் யதார்த்த உண்மை. நாலாயிரம் கோடி இல்லை, நாற்பதாயிரம் கோடிக்கு chennai யில் இருக்கிற அத்தனை சட்டமன்ற உறுப்பினர்கள், அத்தனை பாராளுமன்ற உறுப்பினர்கள், அத்தனை அமைச்சர்களும் அவங்களோட சொத்துக்கள்லாம் பிடிங்கி கொண்டு போட்டாலும் சீர்திருத்த மாட்டாங்க. அதுலையும் ஊழல் பண்ணத்தான் பார்ப்பாங்க. ஏன்னா நாம தேர்ந்தெடுத்திருக்கிற தலைவர் பெருமக்கள் அந்த மாதிரியான ஆட்கள். நாலாயிரம் கோடி இல்லை, நாற்பதாயிரம் கோடி வந்தாலும் நக்கிட்டு தான். ஏன்னா நாம தேர்ந்தெடுத்தது யார? நம்மளை போலவே திருடனா ஒருத்தன் இருக்கணும், அவனை தேர்ந்தெடுத்தோம். நம்ம ரோட்டில் போகும்போது ஹெல்மெட் போக போட்டு போக மாட்டோம். ஏன்னா கேள்வி கேட்குற இடத்துல இருக்கிறவனும் கேட்கக்கூடாது. நாம பக்கத்தில் இருக்க மளிகை கடையில், டீ கடையில் எல்லா இடங்கள்லையும் பீடி சிகரெட்லாம் விற்றாங்க, புகையிலை பொருட்கள் விற்றாங்க. அதை தடுக்கக்கூடாது, நம்ம வாங்கி பயன்படுத்தணும் அப்படின்னு நினைச்சோம். அப்படி அந்த சிந்தனை கொண்டவனையே எம்எல்ஏ தேர்ந்தெடுத்தோம். அவனும் திருடனாவே இருந்தான். நாம சாராயம் குடிக்கிறதுக்கு இடைஞ்சல இருந்துடக்கூடாது அப்படிங்கிறக்காகவே சாராயம் விற்கிறவனையே அரசாங்கத்தில் தேர்ந்தெடுத்தோம். அவன் அப்படித்தான் இருப்பான். சாராய வியாபாரி கிட்ட போய் நீங்க நாட்டில் நல்லது பண்ணுங்க, மழை வெள்ளம் வருது, துப்புரவு பண்ணுங்க அப்படின்னா நீங்க தேர்ந்தெடுத்தது காந்தியவா, இல்ல காமராசரையா, இல்ல கக்கனை தேர்ந்தெடுத்தீங்களா, இல்ல தமிழ்நாடு முழுமைக்கு தனிச்சு போட்டியிடுற கட்சியான naam tamilar கட்சி தேர்ந்தெடுத்தீங்களா? ஐம்பது கட்சி அறுபது கட்சி சேர்ந்து கூடி கும்மி அடிக்கிற கூட்டணிகளை தேர்ந்தெடுத்தீங்க. பணம் வச்சிருக்கிறப்ப ஒன்றும் புடுங்கல அந்த பயலுக. பதவி வந்தவொடனே ஏதாவது புடுங்கிடுவாங்கன்னு நினைச்சீங்கன்னா நீங்க நீங்க செஞ்ச திருட்டுத்தனத்தினுடைய தண்டனை தான் அனுபவிக்கிறீங்க. தண்டனை அப்படிங்கிறது இயற்கை கொடுக்கும், ஒவ்வொரு தேர்தலின் போதும் கொடுக்கும், கொடுக்கணும். இப்ப பெஞ்ச மழை வர்ற தேர்தலுக்கு இப்போ சேர்ந்து பெஞ்சிருந்துச்சுன்னா ஓட்டு போடும்போது அது உங்களுக்கு நல்ல புத்தி வந்துடும்னு நினைக்கிறேன். சரி, தேர்தலின் மழை வெள்ளத்துல அரசாங்கம் ஒன்றும் செய்யலை, ஆட்டையை போட்டிருக்கிறதும் நல்லா தெரியுது. ஆட்டையை போட்டிருக்கிற இந்த அரசாங்கத்துக்கு நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க? அதெல்லாம் உங்களுடைய கையில விட்டுறேன். அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.